Vaara Valam உறவுகள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும். எமது Vaara Valam உறவுகளோடு நாம் இணைந்திருக்கின்றோம். மஜா டூர்ஸ் நிறுவனத்தினுடைய மலேசிய சுற்றுப்பயணத்தின் ஒரு கட்டமாக இப்போது நாங்கள் மலேசியாவின் பிரசித்தி பெற்ற இடமாக கருதப்படுகின்ற படுகின்ற புத்ரஜியாவிலே இருந்து கொண்டிருக்கிறோம். இப்போது நாம் பார்த்து கொண்டிருப்பது தான் புத்ரஜியாவிலே அமைந்திருக்கின்ற பிரதம மந்திரி அவர்களுடைய அலுவலகம். புத்ரஜியா ஒரு வரலாற்று பிரசித்தி பெற்ற பிரதேசம். மலேசிய நாட்டினுடைய அநேகமான அரச நிறுவனங்கள், அரச காரியாலயங்கள், அரச திணைக்களங்களினுடைய தலைமை காரியாலயங்கள் எல்லாம் புத்ரஜியாவிலே தான் அமைந்திருக்கின்றன. மாத்திரமன்றி புத்ரஜியாவின் மிக சிறப்பான ஒரு அம்சம்தான் புத்ரா மஸ்ஜித். இல்லை, உலகிலே மிகவும் பிரசித்தி பெற்ற ஒன்றாக கருதப்படுகின்ற புத்ரா மஸ்ஜித் இந்த இடத்திலே தான் இருக்கிறது, புத்ரஜியாவிலே அமைந்திருக்கிறது. பல்வேறு நாடுகளிலே இருந்து பல ஆயிரக்கணக்கான, அதையும் தாண்டி லட்சக்கணக்கான மக்கள் வருகை தருகின்ற ஒரு இடமாக இந்த புத்ரா மஸ்ஜித் அமைந்திருக்கின்றது. மிகவும் அழகான வடிவமைப்பிலேயே குறித்த பள்ளிவாயல் அமைக்கப்பட்டிருக்கிறது. மிகவும் நவீன வசதிகளுடன் அமைக்கப்பட்டிருக்கின்ற இப்பள்ளிவாயலை பார்வையிடுவதற்காக தினமும் பல லட்சக்கணக்கான மக்கள் வந்து செல்வதை அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. சற்று முன்தான் இந்த அல்லாஹ்வினுடைய புனித இல்லத்திலே மஹரிபு தொழுகை நிறைவேற்றி இப்போது நாம் வெளியிலே இருந்து பேசிக்கொண்டிருக்கிறோம். இப்போது நாம் பார்த்து கொண்டிருக்கின்ற இந்த காட்சிகள் எல்லாம் புத்ரா ஜெயாவினுடைய இரவு நேர காட்சிகள். மிகவும் அற்புதமாக அமைந்திருக்கிற இந்த காட்சிகளை நாம் நமது உறவுகளுக்காக இங்கே தந்து கொண்டிருக்கிறோம். இப்போது எமது மஜா டூர்ஸ் நிறுவனத்தினுடைய மலேசிய சுற்றுலா பயணக்குழுவினர் இந்த இடத்திலேயே சுற்றுப்பயணத்தை மேற்கொண்டிருக்கின்றார்கள். மிகவும் ரம்யமான முறையிலே மின் விளக்குகளினால் அலங்கரிக்கப்பட்டு இந்த புத்ரா ஜெயா பிரதேசம் இப்போது இங்கே காட்சி அளித்துக் கொண்டிருக்கின்றது. பல்வேறு நாடுகளைச் சேர்ந்த பல்லின மக்கள் இந்த இடத்திலே ஒன்று கூடி தமது சுற்றுப்பயணத்தை மேற்கொண்டு இருப்பதை அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது.